என் பொண்டாட்டி வேற காய்கறி வாங்கி சொன்னா கையில வேற காசு இல்ல.
என்ன செல்வி அக்கா,
என்னல கருவாப்பையில?
நல்லா இருக்கியா?
ஆ இருக்கேன் இருக்கேன்.
ஆமா, எங்க மாமா ஊருக்கு போயிட்டாரா?
ஆமா.
சரி, சொரக்கா இருக்கா? எடு எடு எடுத்து வையே. அப்புறம் கத்திரிக்காய் என்ன விலை?
ஆ நாற்பது ரூபால.
நாற்பது ரூபாயா? என்னக்கா நீ நாலு ரோட்ல நாலு ரூபாய்க்கு கூவி கூவி வித்துட்டு இருக்காங்க, நீ நாற்பது ரூபான்ற?
ஆமாடா கருவாப்பையில, நாற்பது ரூபா தான்ல கருவாப்பையில. ஏய் வாங்க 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 அடிப்ப.
சரி, அந்த காய் எடு, சீக்கிரம் எடு, கீழே இருக்கிறது எடு. எடு எடு. ஆமா, தக்காளி கிலோ என்ன விலை?
ஐம்பது ரூபால.
ஐம்பது ரூபாயா? ஐயோ, அஞ்சு ரூபாய்க்கு கூறு கட்டி வித்துட்டு இருக்காங்க, நீ ஐம்பது ரூபான்ற, நீ நல்லா இருப்பியா?
நல்லா தான்ல இருக்கேன் கருவாப்பையில.
சரி, எலுமிச்சை பழத்தை ரெண்டு எடு. ஆமா, எலுமிச்சை பழம் எவ்வளவு?
பத்து ரூபால.
பத்து ரூபாயா? ஏக்கா ஒரு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க, நீ பத்து ரூபான்ற?
அக்கா, ஒரு பால் பேக்கெட்டும் பக்கெட்டும் கொடுங்கக்கா.
இல்லப்பா, அது சூப்பர் மார்க்கெட் போனா தான்.
சூப்பர் மார்க்கெட் போனால் தான் கிடைக்குமா?
தம்பி, ஊருக்கு புதுசுங்களா?
ஆமாண்ணே.
இங்கேயா வந்தீங்க? இவன் சரியான விலை விற்பால. போ போ, போய் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி போ. போ போ, கிளம்பு கிளம்பு. ஆ
திருடிட்டு போறான் பாரு, ஒண்ணுமே வாங்காம. கருவாப்பையில கருவாப்பையில ஓசியில திங்குது பாரு.
ஏய் நல்லா இருக்க மாட்டாமா?
நீ வீட்டுல போய் சமைக்கும் போது சிலிண்டர் வெடிக்க.
ஏ, என் வீட்டுல எப்பயுமே விறகு அடுப்பு தான்.
ம் ரெடி. டேய், கடைக்கு போகலாமாடா?
எதுக்குடா?
ஜில்லுன்னு ரெண்டு பீர் போட தான்.
ம், போலாம் வா.
அட, நம்ம முத்து. முத்து,
ஆ, என்ன சொக்கா திடீர்னு இந்த ஊர்ல? ஏய், ஒரு டீ போடுப்பா.
அப்புறம் இந்த ஊருக்கு ஒரு வேலையா வந்தேன். நம்ம ரவி கூட சொன்னாரு நீ இந்த ஊர்ல தான் இருக்கான்னு.
ஆமா, கொஞ்சம் கடன் தொல்லையாயிருச்சுப்பா, அதான்.
ஆ, நீயும் உழைச்சி உழைச்சி தான் பார்க்குற, ஒரு கடனை கூட அடைக்க முடியல.
ம்
இப்படி மண்ணெல்லாம் அள்ளி போட்டு இருந்தா கடனை அடைக்க முடியாது.
ம்
பேசாம உன் மகனை நல்லா படிக்க வையே, அவன் உன் கஷ்டத்தெல்லாம் தீர்த்துருவாயா.
ஆ,
பணம் பணம்னா எப்படி வரும்? ஒன்று திருடணும், இல்லை ஏமாத்தணும். இந்த ரெண்டுமே நீ செய்ய போறதில்ல.
அது உண்மைதான்.
இப்படி கஷ்டம் கஷ்டம் உழைச்சிக்கிட்டே இருந்தா நம்ம சோகமெல்லாம் தீர போறதே இல்லை. நமக்கெல்லாம் வாழ்க்கையில எப்பதான் சந்தோஷம் வரும்னே தெரியல.
ம், நானாக தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ம், சொக்கா, நான் ஒரு சின்ன வேலை எடுத்திருக்கேன், நீ என் கூட வரையா?
என்னது வேலை எடுத்திருக்கியா?
ஆ
பரவாயில்லையே, மண்ணு சீட்டியை விட்டுட்டு கரண்ட் பிடிக்க ஆரம்பிச்சிருக்க. சந்தோஷம்யா. இங்க பாரு, நீ என்ன வேலை கூப்பிட்டாலும் நான் வர்றேன்யா, உன் கூட நான் வர்றேன். நான் ஒரு முக்கியமான வேலையை வந்தேன், அதை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமா, நிறுத்தியாச்சா?
ஏய், அது இல்லாம எப்படி இருக்கிறது?
ஐயோ ஐயோ.
சரி முத்து, வரேன்.
சரிப்பா.
நல்லா இருக்கியா?
ஆ, ஆ ம்.
என்ன வேணும் உனக்கு?
ஒரு ஆஃப் ஒன்று கொடுண்ணே.
நூற்றி பத்து நூற்றியா? அடுத்து உனக்கு என்ன வேணும்? ஒரு குவார்டர் ஒன்று கொண்ணா.
இல்லை, உள்ளே போய் வாங்கிடலாம்.
ம்
பிரபு, சைடிஷ் ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா?
ரெண்டு ஆம்லேட் சொல்லு.
இல்லை, இங்கே வா.
அண்ணா என்ன வேணுண்ணா?
ரெண்டு ஆம்லேட்டு.
தம்பி, இங்கே ஒரு ஆப்பு.
சரிண்ணே,
தம்பிகளா, நீங்கெல்லாம் எப்பயுமே பீர் தான் குடிக்கணும். இதெல்லாம் தாங்க மாட்டீங்க.
சே, நிம்மதியாக குடிக்க கூட விட மாட்டேங்கிறான்.
எப்படி நிம்மதி கிடைக்கும்?
இந்தாங்கண்ணே.
ம் பாவம், விவரம் தெரியாத சின்ன பசங்களாக இருக்காங்களே, எப்படித்தான் பொழைக்க போகிறாங்களா தெரியல. ம்
அண்ணா சிப்ஸ் பாக்கெட்ண்ணே.
இல்லை, இனி ஒரு பீர் சொல்லலை.
இல்லை, இதுக்கு மேலே நீ குடிச்சா மட்டை ஆயிடுவல. எனக்கு வேறு டியூட்டி டைம் ஆகுது,
ம் வெண்ணெசுடாம்.
யோ, பத்து மணி ஆக போதீங்க, எங்கேயா படுத்துட்டு இருக்கிற? எந்திரிச்சு போயா.
எல்லாம் தெரியும், பொத்துட்டு போட.
பாய், பார்த்து போயிட்டு வாழ.
வரேன்டா.
ம்.
ம் டியூட்டியெல்லாம் நல்லா தாங்க போகுது ஏட்டையா.
என்ன பிரபு, ஏன் டியூட்டி தான் எப்படி போகுது?
இந்த ஸ்டேஷனில் நைட்டு தனியாக இருக்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்கு ஏட்டையா.
ஏ என்ன பயமா?
ம்
வா வயசுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
ம்
ரெண்டு மூட்டை நல்ல ஒத்தியல் தூக்கிடுவேன்.
ம் ம்
சார மழை பெய்யும் போது அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறிடுவேன். திருநெல்வேலியில் நடு பஜாரில் கையில கம்பு வச்சுக்கிட்டு கடைகளை பார்த்து அடர அடர அடலாம் அவ்வளோ பேர் பயந்து கடை இருப்பாங்கள.
ம்
ஆமாம், நான் வர்றேன்னு தெரிஞ்சா லோக்கல் உள்ள ரவுடிகள்லாம் பயந்து போய் ஓடிடுவான். <laughs>
யோ ஏட்டு, இந்த பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஏடிஎம்மும் ஒயின் ஷாப்புன்னு போய் பாரு.
ஐயா. ஆ ஆ சரி, ஆ சரியா, ஆ ஆ சரி மேடம்.
நான் அப்படியே பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன். ஏதாவது ஒன்றுனா எனக்கு கால் பண்ணு. ஆ.
ஏய் அங்க பாரு, ஏன் அங்க ஒரு வண்டி நிக்கல, அதை ஒன்றும் குனிஞ்சு குனிஞ்சு தள்ளுதான் பாரு.
ஆ ஆமா ஏட்டையா.
ஓகே ஓகே வா பாப்போம். யோ யார் யா நீ, இங்க என்ன பண்ணுத?
ஐயா லோடு இறக்கி போகிற வழியில வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுங்கய்யா.
சீ ஆத்தா தாங்க முடியல. ஏண்டா ரிப்பேரானா தண்ணி போட்டு ரோட்டே படுத்துருவே நீ?
கொஞ்சம் தள்ளி விட்டீங்கன்னா.
அந்த டப்புன்னு அடிச்சவன தெரியுமா, என்னையே தள்ளி விட சொல்ல நீ. ஏய் ஐநூறு ரூபா.
ஐயா நான் அப்படி சொல்லலையே.
சரி சரி, நான் ஊருக்குள்ள போய் மெக்கானிக் அனுப்பி வைக்க என்ன? ஆ சரி சரி, ஆ வா. குடியார பையங்க சரியா தான் இருக்கு.
ஐநூறு பார்க்கலன்னு நினைக்கிறேன் நீ.
யோ யோ என்னாச்சு?
சார் சட்டரை உடச்சி பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க சார்.
அட பாவி, ஏ ஒயின் ஷாப்லேயே ஆட்டி போட்டானோடா. நான் ஐயா ஃபோன் பண்ணுறேன். ஆ
இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கோங்கய்யா, வந்துட்டு இருக்காருங்கய்யா.
ஏட்டையா, ஒருவேளை அங்க ஒருத்தன் வண்டி தள்ளிட்டு தானே அவனா இருக்குமோ?
ஐயோ ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு அக்யூஸ்டை தப்பிக்க விட்டோமே. ஐயோ அந்த வண்டிக்காரனை கூட்டுயா.
இந்தா கூட்டு வரையா.
ம் ஐயா வந்தாச்சே. ஆ ஐயா ஒரு குடிச்சு போட்டு அந்த மணல் வண்டியை தள்ளிக்கிட்டு இருந்தான், அவனா தான் இருக்கும் ஐயா.
யோ ஏட்டு, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயா அந்த வண்டி அங்கே இல்லைங்கய்யா.
ஆ
யோ பிரபு, வண்டி எடு.
ஆ சரிங்க.
யோ ஏட்டு, பாத்துக்க. யோ சீக்கிரம் போயா. ஆ போ போ போயா. லெப்ட்ல போயா, போ. யோ போயா. வா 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 வா. ஒட்டி ஒட்டி போ. ஆ சீக்கிரம், கொஞ்சம் தான். யோ என்னையா நீ?
ஐயா பாத்துங்கய்யா.
ஏய்
ஐயா
போயா போயா. ஐயா யோ
ஐயா பாத்துங்கய்யா. ஐயா
கேஸை சீக்கிரம் முடிச்சுட்டு ஃபைல் அனுப்பிச்சு வை. ம் ம்
ஹலோ, எஸ்பி ஹரிஹரனா?
ஐயா சொல்லுங்கய்யா.
வள்ளியூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க அத்தனை போலீஸோட டீட்டெயில்ஸ் வேணும்.
சரிங்கய்யா
பர்டிகுலரா அந்த இன்ஸ்பெக்டரோட டீட்டெயில் வேணும்.
சரிங்கய்யா, கண்டிப்பாக அனுப்பிச்சிடுறேன். Thank you. ம் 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 ஓகே.
குடிக்காத குடிக்காதுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இவனுங்களும் கடையை மூட மாட்டேங்கிறாங்க, அவனுங்களும் குடிக்கிறத நிறுத்த மாட்டேங்கிறாங்க. உலகம் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ம். செல்வி, மணி எட்டாவது, இன்னும் கிளம்பலாமா?
கிளம்பணும்ப்பா, இப்ப கம்பெனி பக்கத்துல தானேப்பா இருக்கு.
ஆமாம், எதுக்கு ரெண்டு டவுன் பாக்ஸு?
உங்களுக்கு ஒன்று, சுகுமாருக்கு ஒன்று.
சுகமாக இருக்கா? ஏன் ஏன்ல
ஆமாப்பா, நானும் உங்கள் கூட வேலைக்கு வரேன். லீவு நாள் வீட்டில் சும்மா தானே இருக்கேன்.
அதுக்குன்னு இந்த வேலைக்கா? டே, என்னல இது?
ஏன்பா, ஏன் இந்த வேலைக்கு என்ன குறைச்சல்? படித்தவங்களாம் இந்த வேலை செய்யக்கூடாதா?
ஏய், நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியும்பா. உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். செல்வியை பாரு, அவளுக்கு படிப்பே எடுபடல, அதான் பத்தாம் கிளாஸ் நிறுத்திட்டேன். இந்த சாந்து செட்டிலாம் நீ தூங்கக்கூடாது. உன்னை நம்பி தான்டா நாங்கள்லாம் இருக்கோம். உன் படிப்புக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு கடனமாக இருக்கேன்.
காலேஜ் திறக்க ஒரு வாரம் தானே இருக்கு, அது வரைக்கும் தான் வரப்போகிறான்.
நல்லா எடுத்து சொல்லுங்கம்மா. இந்த உலகத்தில் சும்மா இருந்து எதையும் சாதிக்க போகிறது கிடையாது.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்கிறது சொல்லிட்டேன். இல்லை சும்மா ரெடி, பஸ்ஸில் வந்துடு, நான் சைக்கிளில் போகிறேன்.
ம் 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 ம்.
ஆ மாமா.